வந்துட்டு விட்டனாலே வந்துட்டு சரியான மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி நைட்டு தான் வந்துட்டு இறக்கி விட்டாங்க. கோழிகளெல்லாம் விட்டு இன்னையோட நாலு நாட்கள் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஒரு டைம் வந்துட்டு தீனி போட்டிருக்காங்க. இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு சாயங்காலம் போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் வேக்சின் போடுறதுக்கு. வந்துட்டு கறியே வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே வருது ஒரு மூட்டை. மூணு மூட்டை கறி வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல கோழி குஞ்சுகளை இந்த வாட்டி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம பண்ணை வந்துட்டு நல்லா எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு இந்த வாட்டி வந்துட்டு நம்மளது வந்துட்டு ஃபஸ்ட் விட்டுருக்காங்க. இன்னும் வந்துட்டு நம்மளுக்கு முன்னாடி எடுத்த பண்ணைகள்லையுமே போய் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இன்னும் கோழிகள் வந்துட்டு விடாததாக இருக்காங்க. எப்படியுமே வந்துட்டு கோழிகள் விட்டுருக்காங்க. இது வந்துட்டு விற்று எத்தனை நாள் ஆகுது அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னையோட கோழி குஞ்சுகள் எல்லாம் விட்டு நாலாவது நாள் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோழிகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ வந்துட்டு மழை காலத்தில் விட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். போன வாட்டி வந்துட்டு சம்மர் சீசனில் விட்டுருந்தாங்க. இந்த வாட்டி வந்துட்டு ஆடி பிறக்க போகுது அப்படிங்கிறதுனால வந்துட்டு மழை சீசன் அப்படிங்கிறதுனால வந்துட்டு விட்டுருக்காங்க. இது வந்துட்டு விட்டனாலே வந்துட்டு சரியான மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி நைட்டு தான் வந்துட்டு இறக்கி விட்டாங்க. விட்டதையே அவங்க வந்துட்டு சொல்லலை. ஒரு வாரமாக இன்றைக்கி வந்துட்டு வருது வருதுன்னுட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஒரு வாரமாக வருது வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, சரி இன்றைக்கி வராது அப்படின்னு தான் இருந்தோம். கரெக்டாக மழை வர நாளாகவே பார்த்து வந்துட்டு கோழி குஞ்சுகளெல்லாம் இறக்கியிருந்தாங்க. அன்றைக்கி வந்துட்டு வேலை பண்ணுறதே வந்துட்டு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லாங்க சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. நீட்டு எல்லாமே வந்துட்டு ஒரே நாள்லேயே ரெடி பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்களே பாருங்கள். கோழிகளெல்லாம் விட்டு இன்னையோட நாலு நாட்கள் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஒரு டைம் வந்துட்டு தீனி போட்டிருக்காங்க. இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு சாயங்காலம் போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே ஓரளவு எல்லாத்துலேயுமே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், க்ளீனாக வச்சுருக்கு. எல்லாமே வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சிருச்சு அப்படின்னா வந்துட்டு நைட்டில் போட்டுவிடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்துட்டு நைட்டில் போடுவாங்க. சின்ன குஞ்சுகளாக இருக்கும்போது வந்துட்டு அதிகமாக சாப்பிடாது. எல்லாமே வந்துட்டு பேப்பரில் இருந்தது நியூஸ் பேப்பரெல்லாம் அடியில் போட்டு எல்லாமே வந்துட்டு பிரித்து விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் வந்துட்டு ஆறாவது நாள் வந்துட்டு ஒரு வேக்சின் போடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா பிரித்து விட்ருவாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் வேக்சின் போடுறதுக்கு. எல்லாத்துலேயுமே பாருங்கள், பானையில் எல்லாமே ஹீட்டு போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சம் மழை காலம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு ஒவ்வொரு இதுக்குமே ரெண்டு ரெண்டு வச்சுருக்காங்க. பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வச்சுருக்காங்கன்னுட்டு. எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஹீட்டு போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், ஹீட்டு போட்ட இடத்துல எவ்வளோ ப படுத்துட்ருக்கு அப்படின்ட்டு. இந்த வாட்டி வந்துட்டு ஒரு மூணு மூட்டை வாங்கினோம் அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். கறி வந்துட்டு கறியே வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே வருது ஒரு மூட்டை. மூணு மூட்டை கறி வாங்கினோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரமோ ஆணுச்சு அப்படின்ட்டு சொன்னாங்க. கோழிகள் எல்லாமே வந்துட்டு இந்த வாட்டி வந்துட்டு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கோழிகளுமே பாருங்கள் எத்தத்தை சோடு இருக்குது அப்படின்ட்டு. கோழிகளை வந்துட்டு பார்த்தே வந்துட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இந்த வாட்டி வந்துட்டு கோழிகள் நல்லா விட்டுருக்காங்களா இல்லையா அப்படின்ட்டு. போன வாட்டி வந்துட்டு விட்ட கோழிகள் எல்லாமே வந்துட்டு காமிச்சிருப்பேன். வந்துட்டு விட்ட நாள்லேயே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு இதில் வந்து அந்த ரவுண்டில் வந்துட்டு ஒரு பத்து இருபது குஞ்சுகளாட்டம் செத்து இருந்துச்சு. இந்த வாட்டி வந்துட்டு கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொன்னாங்க. போன வாட்டி வந்துட்டு கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறதுனால வந்துட்டு இதுன்னு சொன்னாங்க. இந்த வாட்டி பாருங்கள் கோழிகளெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நாள் வந்துட்டு சக்கரை தண்ணி தான் வந்துட்டு கோழிகளுக்கு தருவாங்க. போக போக தான் வந்துட்டு மருந்து கு மருந்து ஊற்றி அதில் கொடுப்பாங்க. அதுலேயுமே வந்துட்டு இந்த மருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றுவாங்க. சத்து மருந்து அப்படின்ட்டு ஒரு டானிக் கொடுப்பாங்க. கம்பெனிலேயே அதுவுமே வந்துட்டு அவங்க தந்துடுவாங்க. அதை வந்துட்டு ஊற்றி இவ்வளோ இவ்வளோ கிரா இவ்வளோ மில்லி ஊற்றணும் அப்படின்ட்டு இருக்கு. ஒரு ஒரு குடத்துக்கு இத்தனை மில்லி ஊற்றினா போதும் அப்படின்ட்டு இருக்குது. ஒரு பேசனுக்கு வந்துட்டு ரெண்டு குடம் ஊற்றுவாங்க. அந்த ரெண்டு குடத்துக்குமே அளவெடுத்து ஊற்றி ஒரு ஒரு கோழிகளுக்குமே வச்சுட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு இதுக்குமே வந்துட்டு பன்னெண்டு பன்னெண்டு இது இருக்கும் அப்படின்னு சொன் இது இருக்கும். இது வந்துட்டு சின்ன குழு கோழி குஞ்சுகளாக இருக்கும் போது வந்துட்டு இது வந்துட்டு விடுவாங்க. இது வந்துட்டு தண்ணி விட்றது தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி வந்துட்டு தீனி போட்டு வச்சுருக்கோம். இதுலேயே தான் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்துட்டு சின்ன குஞ்சுகளாக இருக்கும் போது வந்துட்டு இதுலேயுமே வந்துட்டு தீனி போடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு இதுக்கு அப்புறமேட்டு வந்துட்டு இதை இதுக்கு அடியில் வந்துட்டு ஒரு கம்பியாட்டம் வைப்பாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். கோழிகள் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக பெருசாக வந்துட்டு அந்த கம்பியோட லென்த்துமே வந்துட்டு கொஞ்சம் பெருசாகிட்டே போகும். பாருங்கள், இந்த தண்ணிக்கு அடியிலலாம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு வைப்பாங்க. இதுக்கு அடியிலையுமே வந்துட்டு தண்ணிக்கு அடியில் வந்துட்டு வச்சே ஆகணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு அது வந்துட்டு தண்ணிகள் வந்துட்டு எவ்வளோ குடிக்குது எவ்வளோ குடிக்கிறது இல்லைன்னுட்டு பார்த்துட்டு தான் அது வந்துட்டு தண்ணி விடாது. வைக்கல கிளியை வச்சுட்டோம் அப்படின்னா வந்துட்டு அதுக்கு வந்துட்டு சரி சரியானபடிக்கு வந்துட்டு தண்ணி வராது. அதே மாதிரி வந்துட்டு கோழிகளுக்கு கீழே போயிடும். அதனால தான் வந்துட்டு தண்ணிகளுக்கு அடியில் வச்சுருக்காங்க. தீனிகளுமே கொஞ்சம் கோழிகளெல்லாம் பெருசாக பெருசாக வந்துட்டு அந்த கம்பியோட லெவல் வந்துட்டு மாற்றிக்கிட்டே போவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு இந்த ஃபீடரில் வந்துட்டு தருவாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்துட்டு தருவாங்க. எல்லாத்துலேயுமே வந்துட்டு மூணு மூணு பேட்சாக வந்துட்டு இறக்கியிருக்காங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு பண்ணையிலையுமே வந்துட்டு கோழிகள் இறக்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வச்சுட்டு இருந்தோம்னா, ஒரு ரெண்டு பண்ணையில் வந்துட்டு எல்லா கோழிகளுமே இறக்குவோம். இந்த பண்ணையிலையுமே அந்தாண்ட பண்ணையிலையுமே வந்துட்டு ரெண்டு பேட்சாக வந்துட்டு இறக்குவோம். ஒரு பதினஞ்சு ஊசி வேக்கன்சி போட போட வந்துட்டு எடுத்துகிட்டு போய் அந்தாண்ட பண்ணையில் வந்துட்டு விட்டுட்ருப்போம். ஒரு மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு வந்துட்டு ஒவ்வொரு பண்ணைகளுக்குமே வந்துட்டு விட்டுட்ருப்போம். வந் இப்போ வந்துட்டு மூணு ப பண்ணைகளுக்குமே வந்துட்டு கோழி குஞ்சுகளை அப்படியே இறக்கி அப்படியே வந்துட்டு பார்த்துக்கிற மாதிரி விட்டுட்டோம். அது வந்துட்டு ரொம்ப வேலையாட்டம் தெரியுது நம்மளுக்கு. அந்தாண்ட பண்ணைக்கு போய் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பண்ணையில் வந்துட்டு கோழியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்துட்டு ரெண்டாவது பண்ணைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு கொஞ்சம் டார்க்காக தான் தெரியும். ஏன்னா வந்துட்டு மரங்களுக்கு நடுவில் இருக்கிறதுனால வந்துட்டு அப்படி தெரியும். அதே மாதிரி வந்துட்டு இந்த டைமுன்னு பார்த்து கொஞ்சம் மோடமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணு நாளாகவே வந்துட்டு தொடர்ந்து மழை வந்துக்கிட்டே இருக்கிறதுனால வந்துட்டு கோழிகளுமே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. அதனால தான் வந்துட்டு ஒவ்வொரு இதுக்குமே வந்துட்டு ரெண்டு ரெண்டு பானை வச்சு நல்லா ஹீட்டு கொடுத்துட்ருக்கோம். இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் கொடுப்பாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமேட்டு எல்லாமே எடுத்துருவாங்க. அப்புறமேட்டு வந்துட்டு அந்த குண்டு பல்ப் மட்டும்தான்டா குண்டு பல்ப் மட்டும்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போட்டு விடுவாங்க. அதுதான் வந்துட்டு போட்டு விடுவாங்க கோழிகளுக்கு. பாருங்க, இதெல்லாம் எப்படி எவ்வளோ அழகாக படுத்துட்ருக்குன்னுட்டு. கொஞ்ச நேரத்துல எல்லாம் எழுந்திரிச்சு ஓடி போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வரதை பார்த்தாவே உங்களுக்கு வந்துட்டு தெளிவாகவுமே காட்ட முடியாது. அங்கங்கே ஓடுறதுனால வந்துட்டு ஒவ்வொன்று தீனி எடுத்துகிட்டு இருக்கோம், ஒவ்வொன்று தீனி எடுக்காது இருக்கும். நம்ம வரதை பார்த்துட்டு எல்லாமே வந்துட்டு தீனி எடுக்காமே எல்லாம் ஓடி போயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கோழிகளெல்லாம் பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்ல கோழி குஞ்சுகளாக இந்த வாட்டி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்துட்டு போன வாட்டி வந்துட்டு ஏ கிரேட் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு வந்துட்டு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் விடுறாங்க கோழிகள். ஒரு கரெக்டாக வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் இருக்கும். எல்லாமே வந்துட்டு போன வீடியோவாக போட்டிருப்பேன் உங்களுக்கு வந்துட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கோழிகள் எல்லாம் வந்துடும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். கரெக்டாக வந்துட்டு ஒரு வாரத்துக்கு கழிச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் வந்துட்டு கோழிகள் வந்துட்டு கொஞ்சம் இது கெப்பாசிட்டி இல்லாததுனால வந்துட்டு கோழி குஞ்சுகள் வந்துட்டு அவ்வளோவா இப்போ வந்துட்டு கொஞ்சம் இந்த இந்த காலம் அதுக்குமே வந்துட்டு சீஸ் சீசன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அந்த சீசன் வந்துட்டு தான் கோழி குஞ்சுகள் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இது பண்ணுவாங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சம் சீசன் கம்மி அப்படிங்கிறதுனால வந்துட்டு கோழிகள் எல்லா பண்ணையிலையுமே ஷார்ட்டேஜாக தான் வந்துட்டுருக்கு. நம்ம பண்ணை வந்துட்டு நல்லா எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு இந்த வாட்டி வந்துட்டு நம்மளது வந்துட்டு ஃபஸ்ட் விட்டுருக்காங்க. இன்னும் வந்துட்டு நம்மளுக்கு முன்னாடி எடுத்த பண்ணைகள்லையுமே போய் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இன்னும் கோழிகள் வந்துட்டு விடாததான் இருக்காங்க. இதுக்கப்புறமேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு பண்ணைகளாக வந்துட்டு பார்த்து பார்த்து விட்டுட்டு வருவாங்க. சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கோழிகளோட விளைச்சலுமே இருக்குது. நம்ம வந்துட்டு தக்காளி இந்த மாதம் தான் வந்துட்டு அதிகமாக வரும் கம்மியாக வரும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் வந்துட்டு கோழிகளுக்குமே வந்துட்டு சீசன் இருக்குது. இந்தந்த சீசனில் தான் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு உற்பத்தி பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இந்த வாட்டி வந்துட்டு கோழிகளெல்லாம் பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாவே குண்டு குண்டாக இருக்குது. இப்போ தான் விட்டு நாலு நாட்கள் ஆகுது. நல்ல முறையில் ஃபீட் எடுக்குது அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்னும் அந்தாண்ட பண்ணை அந்தாண்ட ஒரு பண்ணை இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயுமே வந்துட்டு மூணு பேட்ச் கட்டி விட்டுருப்பாங்க. மூணு பண்ணையிலையுமே வந்துட்டு விட்டுருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் வந்துட்டு வேலைகள் அதிகமாக இருந்தாலுமே வந்துட்டு நடுவில் வந்துட்டு எடுத்துகிட்டு போய் அந்த பண்ணை பண்ணையில் வந்துட்டு கொஞ்சம் பெ கோழிகளெல்லாம் பெருசானோடனே வந்துட்டு விட வேண்டியது இல்லை. ஏன்னா வந்துட்டு அந்தந்த பண்ணைகள்லேயே நம்ம வந்துட்டு விட்டுருக்கிறதுனால. இல்லைன்னா வந்துட்டு அந்த பண்ணைக்கு வந்துட்டு எடுத்துடுறது அதே வந்துட்டு ஒரு நாலஞ்சு ஆளுங்கள் வேணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலஞ்சு ஆளுங்க மட் இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு அந்த பண்ணைக்குமே எடுத்துகிட்டு போக முடியும். ஒரு ஆள் வந்துட்டு கோழிகளை பிடிச்சி தரணும், ஒரு ஆள் வந்துட்டு எடுத்துகிட்டு போகணும், அந் அங்கேருந்து ஒரு ஆள் வந்துட்டு மாற்றணும், நடுவில் ஒரு மா ஆள் மறுபடியுமே அங்கேருந்து ஒரு ஆள் மாற்றி வந்துட்டு பண்ணைக்குள்ளே எடுத்துகிட்டு போகணும், அங்கேருந்து ஒரு ஆள் வ மாற்றி அங்கேருந்து கோழிகளெல்லாம் எடுத்து போடணும். கோழிகளுக்குமே அலைச்சல், அதே மாதிரி நம்மளுக்குமே அலைச்சல். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாட்டி வந்துட்டு மூ இந்த இப்போ ஒரு ஒரு ரெண்டு வருஷமாகவே வந்துட்டு நம்மளே வந்துட்டு மூணு பண்ணையிலையுமே விட்டுறோம். கொஞ்சம் வேலைகள் அதிகம்தான் இருந்தாலுமே வந்துட்டு இந்த பண்ணையிலேயே விட்டுட்டோம் அப்படின்னா வந்துட்டு அந்த பண்ணைக்கு வந்துட்டு எந்த ஒரு செட்டமும் இப்போ போட தேவையில்லை. இருந்தாலுமே வந்துட்டு சரி போட்டுடலாம், சரி இதை எடுத்துகிட்டு போய் விட்றது, அதுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு கோழி குஞ்சுகள் வந்துட்டு இறந்துருது. அதுனே அதே அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்துட்டு அப்பப்படியே வந்துட்டு கோழிகளையுமே விட்டுறோம். கோழிகளுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் எந்தெந்த மருந்து தராங்க, என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு லைன் பை லைனாக வந்துட்டு உங்களுக்கு வீடியோஸாக வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டு வரோம். நம்மளோட வீடியோஸில் வந்துட்டு கோழிகளுக்கு வந்துட்டு என்னென்ன போட்டால் வந்துட்டு கோழிகள் வந்துட்டு வெயிட் கெயின் ஆகும், அதே மாதிரி வந்துட்டு சளி பிடிச்சா வந்துட்டு என்னென்ன போடலாம் அப்படிங்கிறது வந்துட்டு லைன் பை லைனாக வந்துட்டு உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். நம்மளோட சேனலுக்குள்ளார போய் பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட சேனல் வந்துட்டு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமையும் வந்துட்டு இது பண்ணாமையும் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு புரியும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். ஒரு கோழி குஞ்சு எங்கேயோ சிக்கிருக்கும்னு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோழி குஞ்சு வந்துட்டு இந்த கோழி குஞ்சு தான். பாருங்கள் எப்படி கத்திட்டு இருக்குதுன்னுட்டு. நம்ம வாய்ஸை கேட்டோன்னே வந்துட்டு அமைதியாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு அந்தாண்டு எல்லா கோழிகளுமே போயிடுச்சு, இந்தாண்டு இந்த ஒரே குஞ்சு தான் இருக்குது. அதனால வந்துட்டு எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால வந்துட்டு கத்துது. பாருங்கள் மறுபடியுமே கத்துது.